ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கில் சிறப்பு வாக்காளர் பட்டி சரி செய்தது. அப்பொழுது திமுக மத்திய அரசின் அங்கமாக இருந்தது. என்டிஏ கூட்டணியிலே திமுக இருந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது திமுக சொன்னது, இந்த வாக்காளர் பட்டி சரி செய்வது மாநில அரசு தவறு செய்யலாம் என்று. ஜெயலலிதா அம்மையார் மீது குறை சொன்னார்கள் கலைஞர் அவர்களும் இதே ஸ்டாலின் அவர்களும். இப்பொழுது மத்திய அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி அதே தான், மாநில அரசு திமுக. இப்ப ஏன் இந்த குறைய சொல்றீங்க? நீங்க தானே இப்ப தமிழ்நாடு ஆட்சியில் இருக்கிறீங்க. உங்களை மீறி யாராவது தவறு செய்ய முடியுமா? ஆய்வு செய்கின்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் உங்களுடைய அதிகாரிகள் தானே. மத்திய அரசிடம் அல்லது தேர்தல் ஆணையம் இவ்வளவு அதிகாரிகள் கிடையாது. உங்கள் அரசு அதிகாரிகள் வைத்து தானே இந்த இந்த பட்டியலை வந்து சரி செய்வார்கள். உங்களுக்கு என்ன பயம் இருக்கு? போலி வாக்காளர்கள் நீக்க வேண்டும். இதுல உங்களுக்கு ஏதாவது தவறான கருத்து இருக்குதா? திமுகவுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா? இதை வச்சுதான் நீங்க இவ்வளவு தேர்தலில் வெற்றி பெற்று இருக்கிறீங்களா? இறந்தவர் பேர் பட்டியலிருந்து எடுக்கணும். இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்களை அவங்கள வந்து ஒரு வாக்கு நீக்கணும். இதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். தேர்தலுக்கு முன்பு தான் நடத்தணும். இது இல்லாம தேர்தல் எப்படி நடத்த முடியும்? இது நடத்தினாதான் தேர்தல் வந்து நியாயமா நடக்கும். இதுக்கு எவ்வளவு உதாரணங்கள் சொல்லலாம். ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பு பார்த்தா நாற்பத்தி நாலாயிரம் பேர் போலி வாக்காளர்கள். ஆர்கே நகர்ல நாற்பதாயிரம் போலி வாக்காளர்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் பன்னிரண்டு பன்னிரெண்டாயிரம் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களை வச்சுதான், ஏன்னா ஒரு தொகுதியுடைய வெற்றி தோல்வி ஐநூறு வாக்குகள் ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றார்கள், தோல்வி அடைந்தார்கள். அப்போ அவ்வளோ போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு தான் ஆகணும். திமுகவுக்கு என்ன பயம் இதுல? திடீர்னு ஏன் பயப்படுறீங்க? என்னன்னா இதை ஏதோ பிஜேபி செய்யறாங்க பிஜேபி செய்யறாங்கன்னு இவங்க செய்கிற தவறுகள் எல்லாம் மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காகத்தான் இந்த அரசியலை திமுக கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. வேற எந்த காரணமும் கிடையாது.